அப்போ அந்த நன்மைகள் அடிப்படையில் நம்ம எப்படி வாழ்கிறோங்கிறத இந்த உலகத்துக்கு நம்ம ஏன் காட்டுறோம்னு சொன்னால், அப்போது தான் நம்மளை மாரி எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத நமக்கே தெரியும். ஒரு மண்பானையாக எத்தனை பேருக்கு எவ்வளோ பேர் உதவி செஞ்சிட்ருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், நம்ம நன்மையின் பக்கம் விரைந்திடணும். நம்ம செய்யும் போது அதை வெளிப்படையாக செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி செய்யும் போது அது ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். அது மூலிமா எண்ணற்ற பேர் செய்யணும்னு நினச்சவங்க கூட வெளியே வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. மனசுக்குள்ளேயே பொத்தி வச்சு எப்படி செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க கூட வெளியே வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால தான் நன்மையின் பக்கம், தான தர்மங்கள் பக்கம் நம்ம அழைச்சிக்கிட்டே இருக்கோம். இந்த பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் ஆரம்பித்த முதல் இன்று வரை இறைவனோட பேரருளால் நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அதுதான் மெயின் காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டும் அதுவும் இந்த ஆண்டில் குறிப்பாக இந்த மாதங்கள் அதிகமாக நம்ம நற்செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு எல்லா புகழும் இறைவனுக்கு. அதுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். பாதிக்கப்பட்டவர்கள் நம்மளிடத்தில் நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. ஒரு ஏகப்பட்ட கோரிக்கைகள் நம்மகிட்ட வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்மளால் சக்திக்கு முடிஞ்சது எதுவோ அதை நம்ம செஞ்சு தரோம். நம்ம செஞ்சு தரோங்கிறத விட நம்மளை நம்பி இந்த சகோதர சகோதரிகள் நமக்கு ஒத்துழைப்பு தந்து நம்ம சங்கத்தை நம்பி இவங்கள்ட்ட கொடுத்தா கொண்டு சேர்த்துருவாங்க, இவங்கள்ட்ட கொடுத்தா இது நல்லது நடக்கும், இவங்கள்ட்ட கொடுத்தா தகுதியானவங்கள்ட்ட போய் சேர்ந்துரும் அப்படின்ற அந்த நம்பிக்கையை நம்ம இறைவனோட பேரால் காப்பாற்றிட்டுருக்கிறோம். இன்னும் காப்பாற்றுவோம், நிச்சயமாக காப்பாற்றுவோம். இன்னும் ஏனைய தான தர்மங்களில் ஏழை மக்களுக்காக நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சதை செய்வோம். ஏன்னா இறைவன் கொடுக்கின்ற அருள் கொடையில் நாங்களும் செலவு பண்ணுவோம். வேறு சகோதரி சகோதரிகள் கொடுக்கறதையும் அவங்கள்ட்ட கொண்டு சேர்ப்போம். அந்த அடிப்படையில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பள்ளிப்பட ஆட்ட மக்கள் நற்பணி சங்கம் ஆதரவற்ற 2 குழந்தைகளை தேர்ந்தெடுத்து கல்விக்காக உதவி செய்ய தயாராகி கொண்டிருக்கிறது. அதையும் இங்கே வெளிப்படையாக தெரிவித்துக் கொண்டு எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லி நான் உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் மாலிக்.